மலையனூர் வந்து பார்.
வந்திருக்கிறேன் நான் மலையனூருக்கு.
நாங்க ரெண்டு பேரும் பயன் சுத்தி போடுவோம்.
எந்த இடத்துல?
நல்லா இருப்ப குர்ரா டேய்.
ஏய், இங்க வாங்க. நான் மலையனூர் வந்தேன். மூஞ்சல் மேடை என்ன பார்த்து நீ காணுமே.
அங்கத்தான் நின்னுந்தேன்.
யாரு நீ?
ஊஞ்சல் மேடையாண்ட நான் இருந்தேன். அக்னி குளத்தாண்ட அவர் இருந்தாரு. நீ எங்க இருந்தா?
நானா?
ஏய், ஏரி கரைக்கு தானே நின்னுங்க அந்த
உனக்கு பின்னாடி யாரு? நானு. அப்படியே வாய் மேலே போட்டேன். நாங்க துர்கைய மண்ணில, நீ இங்க பழஞ்சுத்தி போட்ட, நான் அங்க பழஞ்சுத்தி போட்டேன்.
ஏரி கரைக்கு
ஏரி கரை கீழே கிடையாது, அங்க கோவிலாண்ட.
கையில என் பேட்டரி வச்சு நின்னு.
யாரு? நானா? உனக்கு தெரியாதா? பக்தர்களுக்கு வழி தெரியாதா? அவங்களுக்கு வழி காட்டுறதுக்காக லைட் வச்சிருந்தேன்.
அப்படி போவாத, இப்படி வாங்க, அப்படி போவாத.
முன்னால பாரு, அவ என்ன சொல்றான்.
மானாமதி கூட்டு ரோட்ல வீடு தெரியாத குறிக்க அடிச்சு வச்சு.
ஒடியா ஒரு வேலை முடிச்சா
வேற சொல்ல முடியுமா முடியாதா? முடியுமா முடியாதா?
முடியாதுடா.
முடியாது.
பேரை சொன்னா நீ விட்டுடுவியா?
விடுவதற்காகத்தான் வந்திருக்கிறேன்.
என்னது?
வழி விடுவதற்கு
என் பேருதான், என் பேருதான் இல்லடா,
என்ன உச்சா எதனா வருதா? எப்படியா முட்டை வாகமா சொல்லாடி.
என் பேருதான் பூ. ஏய்,
என்ன சொல்றாவா?
என் பேருதான் பூ.
கூமுட்டியா பொம்பளை முன்னாடி அடிக்காதடா பாட்டு கோடுன்னு என்ன நினைப்பா என்ன? ஓ my God. ஓய் பாப்பா
ஏய், யார பார்த்து பாப்பான்னு கூப்பிடுறேன்? மரியாதை கட்டுக்க மான கட்டுக்க விளக்கு, கண்ணு ரெண்டு தோன்றுவேன், மூக்கில் வரல விட்டுருவேன். ஏய், வாயில இருக்கிற பல்லு கீழே கொட்டிடும். ஓங்கி விட்டேன் இருக்கிறது ஓடி உள்ள வட்டிக்கோ.
கொட்டுக்குமா அடிங்கம்மா சப்ப
ஏய்,
மாலை மூக்குல பூரா விட்டுடுவேன்.
யாருக்கு?
தாலி அர்த்த பசங்க நாங்க.
யாருடா?
எத்தனை கம்பெனில அட்வான்ஸ் வாங்கி தாலி அறுக்கிறோம்.
டேய், இங்க பாரு, என்கிட்ட வச்சுக்காதே. நான் பொல்லாதவன். அப்படி வண்டக்கா புடுற மாதிரி புட்டுடுவேன்.
வண்டக்கா ரொம்ப வாய் வாயின்னு இருக்குமே. வெண்டக்கா
புடுற மாதிரி புட்டுடுவேன்.
விட்டு லோடு ஏத்துமா.
எதுக்கு?
உம்மால சோன வெண்டைக்கா தாங்க மாட்டேன். இப்பேற்பட்ட கானகத்திலே தன்னன் தனிமையிலே வந்திருக்கிறார்.
ஐயோ, உன்னை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு.
சைலண்ட் சைலண்ட். அழகான சிறை, அழகான உருவம், அதற்கேற்ற பருவம். உன் பயிர் என்ன?
என்னுடைய பயிரா?
உம்மால உன் பயிர் நாடியே
என்னுடைய பயிர் தான் 5050.
ஐயாரே கேட்டுக்கடாடே 9.
50.
யார் ஒப்பாது?
என்ன யாருன்னா சொல்லுவாங்களா?
ஏய் வேற கேள்றாவல.
என்ன அழகா? ஏய் பாத்தியா?
யார் அவன்?
எவன்?
டேய், அவன் ஆளும் அவன் மூஞ்ச அவன் முடியும்.
ஏய்
டேய், நல்லா வாமணி செம்முனி மாதிரி இருக்கிறான்.
யோயோ
புது வீடு கட்டினா திஷ்டி பொம்மையா அவனை வைக்கலாம்.
யோயோ ஐயா மிஸ்டர் யோகி பாபு
ஏய்
சினம் கொண்ட சிங்கத்தை சீண்டி பார்த்தார்.
சொல்றா, டேய் சொல்றா.
யாரு சிங்கம்?
சீர்வதிலே சிங்கக்குட்டி, துள்ளுவதிலே மாட்குட்டி, பாய்வதிலே புலிக்குட்டி, தீனி துன்றத்துல பன்னி குட்டி.
யாரு? யாருடா இவனா?
மச்சான்
என்னடா
உனக்கு விவரம் பத்தாது, உள்ள டீ வந்துக்குதான் போய் குடி போ. போ மச்சான், டென்ஷன் பத்தாத.
என்னடா சொல்ற?
டேய் மாமாக்கு லவ் கவ்வுது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உன்னை வாரி அடிச்சிடும், அழுறி புடுவேன், இப்படியா பையன் செத்தே புடுவேன்,
உனக்கு லவ் கவுது, பாரி அடிச்சிடும். ஐயோ அடா பாருங்க, நாங்க நிக்கிறேன், நான் ஓடி போயிடுறா.
எய்ட்ஸ் வரும் போ, என்னோட முடிச்சுக்கிறேன் போ.
ஐயோ டேய் நான் போயிடுறேன். நான் போயிடுறேன்.
இங்க வாயே.
அவன் போயிட்டான். முத்தம் தரேன்னு சொன்னீங்க,
முத்தம் வேணுமா? நான் முத்தம் தரேன்னா இது அவரு.
நான் ஆகுவா?
நீ அவுக்க வேண்டாம், அதை வெளியேடு. கையை தூரம் எடு.
நீங்களே அவுத்துக்கிறீங்களா?
ஆமா, நின்னுக்கிறாங்களே அவரு.
இல்லை நான் தான்.
அவருடா.
நீ பாவாடா அவரான், நான் தான் நல்லா வச்சுருவான்.
அவருடா.
எல்லாரையும் நானே தான் ஆகணும்.
ஆமா, முன்னவா. ஏய், நான் உனக்கு முத்தம் தரப்போறேன்.
ஆ ஆ என்னத்தா
எங்க நீட்டு? விரல
விரல தானா?
விரலதான், வேற எது? என்ன உனக்கு கை உதறுது?
என்னன்னு தெரியல, ரொம்ப நாளாக நரம்பு தரப்பு சரியில்லை.
ஏ,
மாத்திரை ஒன்று சாப்பிட்டா சரியாயிடும்.
என்ன மாத்திரை? என்னடா மாத்திரை கேட்டா சிரிக்கிற?
மானிட்டர் மாத்திரை
ஏச்சி வாய மூடு, மூஞ்ச பராதுக்கு. கை நீட்டுற நல்லா. ஏ என்னடா?
இந்த மாதிரி பண்ணாத, எனக்கு மேய்க்க வர மாரி இருக்குது.
ஏன்? ஏ, நான் முத்தம் தரவா?
ஆ
நான் முத்தம் தரவாடா?
என்ன பண்ற நீ?
ஏ, நான் முத்தம் தர போறேன்டா.
ஆனா எனக்கு ஒண்ணுக்கு வர மாரி இருக்குது.
தனினே முத்தம் தர போறேன்ற ஒண்ணுக்கு வருதுன்ற.
இது அந்த மாதிரி பண்றேன்னா
சரிவா, நான் முத்தம் தர போறேன். இங்க பாருடா, எனக்கு ஒரே கூச்சமா இருக்கு.
ஓ
அதனால நான் முத்தம் தரணும்னா உன் கண்ணை நீ மூடணும்.
கண்ணு முன்னா இருட்டாயிடுமே.
இருட்டா இருந்தாதான் எனக்கு பிடிக்கும்.
ஐயோ இருட்டை பார்த்தா பாஞ்சிருவேன் நான்.
நான் தான் கூட இருக்கிறேன், நான் பாத்துக்கிறேன். நீ எப்படி பாயிரன்னு கையை தூரம் எடு. கண்ணை மூடுறா. என்னடா நீ பாயும் போது நான் பாத்துக்கிறேன், கையை தூரம் எடு.
இல்லம்மா கடைக்கால் ஸ்ட்ராங் இல்லை, அதனால கொஞ்சம் பயமா இருக்குது.
எது கடைக்காலு?
என்னடா என்ன
தேடா முண்டா முட்டை கொண்டு வந்து வாய் மேலே அடிக்கிற.
எல்லாம் ஒரு ஆசையா தானே. அப்படி வா, கைய தூரம் எடுடா, அப்பதான் நல்லா இருக்கும்.
ஓடி தேடா முண்டை போடி.
ஏ உன்னை தாண்டா. ஏ
ஏ உள்ள கொஞ்சம் கீழே
மூக்குல குத்துற போற தேடா முண்டை வாயில கொண்டு சொல்ற.
ஏ நான் முத்தம் தரப்போறேன். கண்ணு மூடிட்டியா?
ஆ ஆ
தரவா தரவா தரவா?
ஆ ஆ
என்னடா வாயை துடைக்கிற? என்னடா வாயை துடைக்கிற?
அவ தொடிப்பான்னு பார்த்து
முத்த கேட்டா கொடுத்தாளா?
என்னதுடா?
ஆ கொடுத்தாங்க.
எப்படி கொடுத்தா? எப்படா?
எப்படியா முண்டை எம்மா முண்டை போற அடிக்கு பார்த்தா சப்ப
ஏய் பேர கல்றா.
எங்க பாருடா, என்ன அடிக்காதடா, நான் வலி தாங்க மாட்டேன்.
பார்த்தா காரியா துப்புற பொம்மலை தூக்கி போட்டு நக்க போடுவேன் அம்மாவளை. ஒரு பொட்டை சிரிக்கி காரி துப்புற. அடிக்கிற இந்த ஓரிக்கிற அரைப்படி மூத்திரம் பேசிக்கணும். அம்மால உன் பேர் என்ன அடி?
ஏய் கல்றா பேர.
அத்தா உன் பேர் என்ன? பேர் என்னடி?
என் பேர்
உம்மளை சூத்த கீச்சிருவேன். உம்மளை உன் பேர் என்ன?
என் பேர்
உம்மளை உன் பேர் என்ன?
என் பேர்
உம்மளை பேர்
டேய் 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 டேய்
என் பேர் என் பேர்
உம்மளை
டேய்
உன் பேர் என்ன?
என் பேர்.
டேய் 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 யாரவா?
உம்மளை முன்னு கடாசிருவேன் நான்.
ஏய் வாடா.
எப்படியா பையா? அந்த நீலாவத்தான் நான் கையில, அந்த நீலாவத்தான் நான் கையில பிடிச்சேன்.
என்னது?
ஏன் ராசாத்திக்காக
கொஞ்சம் நீ காட்டு.
எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன். கண்ணை மூடு உம்மால நான்
அட பாவி, வேணாண்டா, என்னை விட்டுடுறேன்.
ஏய் முடியுமா முடியாதா?
முடியாது,
ஏய் மயிலே மயிலே இறங்கு போடுமா? போடாது. அதை பிடித்து கசக்கிறால் தான் அந்த ரோபத்தை எடுக்க முடியும். கட்டி எடுத்து முத்த கொடுக்க முடியாதா?
தர முடியாது, முடியாது.
முடியாதா? அடிக்காத பாப்பா, அடிக்காத பாப்பா.
ஒண்ணு ஒண்ணு வலிக்குது.
ஏய் அம்மாடா. ஏய்
அடப்பாவி. ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ, அடப்பாவி.
என்ன அசிங்கம், என்ன அசிங்கம். ஆமா, எனக்கு துணையாக வந்த புறா எங்க போயிருப்பா? ஏய் புறா,
உங்களை கொலை புரியா?
ஏய் என்ன செய்யற?
ஐயோ ஐயோ, எறும்பு கடிக்குது.
ஏய்
ஐயோ, அந்த மொனையில தான் கடிக்குது.
ஏய் புறா, எங்க இருந்த நீ?
உக்கா பரா
எங்கடா இருந்த?
பரப்பு மேலே உக்காந்துங்க. அந்த நண்டு வழியில காலு மாட்டிக்கிச்சு.
ரெண்டு வழியில
அத்தனை செவடா பையாடி ஓடாத தெரியும்.
ஏத்த அவனை துரத்தி கொண்டு ஓடனா?
ஆமா, வெத்தெல்லாம் வாரி போர் போட்டேன். நீ ஏன் கீழே படுத்துக்கந்தா?
நான் கீழே படுத்துக்கிறேன், நீ எப்ப பார்த்தா?
நான் தான் நண்டு வழியில காலை விட்டுக்கினே பார்த்துக்கிறேன்.
டேய், நாங்கள் இருவரும் கட்டி புரள் நேரத்துல பார்த்திருப்பேன்.
நான் என்னடா
கட்டி புரள நேரத்துல வடங்க, கட்டி புரள நேரத்துல, புரளு நேரத்துல வடங்க.
என்ன நேரத்துல
வாங்க.
இந்த கிளிக்கு நாக்க விட்டா நல்லா பேசுமா? உனக்கு எதை விட்டா நல்லா பேசுமா?
வாடாங்க. கட்டி புரள் நேரத்தை பார்த்திருப்ப.
கட்டி
புரளும் நேரத்துல ஏடா?
அகராஜிலே கிடையாது அந்த வார்த்தை. நான்
ஏய், புரளும் நேரத்திலே ரா லு இம் புரளும்.
ஓ
என்ன கேட்டுக்கிறா?
ஓ
ஏய், பூ ர லு இம்.
லோ அட வார்த்தை சத்துர வாஜார் பழக்கம்.
ஏய், வடாங்க. கட்டி புரள் நேரத்திலே பார்த்திருப்ப.
இப்படியே பேசியிருந்தா எரிச்சல தாங்க முடியாது.
ஏய், அந்த பெண்ணோடு இருந்த சுகத்தை அடைந்து விட்டு இங்கிருந்த லபக்கத்தால் ஆபத்து.
ஓடு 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 ஓடு.
ஓட ஓடாங்க.
ஐயோ ஐயோ ஐயா ஐயா, நான் வேண்டாம் வேண்டாம் என்று பலமுறை எடுத்துரைத்தேனே ஐயா.
ஏய்
என்னுடைய வார்த்தைக்கு கமலிப்படுகிறது கற்பை கெடுத்து விட்டீரே. இப்பேற்பட்ட இந்த பாவி யாரையா?
ஏய், என்னடா கேக்குறாவா? ஏய், கத்தம் தான் கேக்குறாரு.
அழாதம்மா, கற்பு கெடுத்துட்டானா? அழாத. என்ன வாய் அம்மா, கற்பு போனா என்ன?
ஐயோ, என் கற்பே பறிப்பு எடுத்துட்டேன்.
எதனா சோப்பு எடுத்துட்டா
ஏய், என்னடி கேக்குற?
என்ன பிலிம் காட்டியா?
யாரு
ஜாலியா தானே இருந்தது. இன்னும் 2 வாட்டி செஞ்சா சரியா போடுவாங்க.
ஏய், என்னடா கேக்குறாவா?
என்ன கேக்குறா?
ஏய், என்னடி வேணும் உனக்கு?
கற்பை எடுத்த நீங்களே தங்களது மனைவியாக என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் ஐயா.
ஏய் பொறா, என்னுடைய வாழ்க்கையில எத்தனையோ பெண்களுடைய கற்பை சூறையாடுக்கின்றேன்.
சொல்றாங்க ஒக்கா பாரா கால்பா சோறாயானு
இவன் என்ன விதிவில காய்வா? ஏய், உன்னை திருமணம் செய்து கொள்ள முடியாது. அப்படி திருமணம் வேண்டுமானால் இவனை கட்டிக்கோ, இவனை கட்டிக்கிட்டு, இவனை கட்டிக்கோ,
செருப்பால. என்ன
கட்டிக்கோ. ஏய், கட்டிக்கிறாவல,
நான் இந்த கம்பெனில இல்ச்சவாயி. எவன் குழந்தைக்கடா எவன் பேரடா இல்ச்சவாய் வைக்கிறாங்க?
கட்டிக்கிறாவல.
டேய் பட்டா என் பேர் மேல பயிர் எவன் எவனோ வைக்கலான்னு பாக்குறீங்க. அடி சப்ப
ஏய் ஏய், கட்டிக்கிறாவல.
ஐயா
என்னடா சொல்ற?
ஐயோ, ரெண்டு பேரும் யாருன்னா கட்டிக்கங்களேன்.
நீ கட்டிக்கிற அவள, நீ கட்டிக்க.
துணி கந்தகா ஏன்டா இப்படி ஆழ்ந்து நடக்கிறீங்க? ஏய், திருமணம் என்பது எங்கள் அகராதியிலே கிடையாது. வேலை முடிஞ்சுதா வீட்டுக்கு போய் உங்க அம்மா வர சொல்லு போ.
ஏய், போக முடியுமா முடியாதா?
முடியாது முடியாது.
முடியாதா? ஏய், இந்த இடத்துல கொண்டு போட்டுருவேன். என்னடி சொல்ற? இங்கேயே போட்டு தள்ளுவேன். போக முடியுமா முடியாதா?
இங்கே
இதே இடத்துல
இங்கேயே போட்டு தள்ளுவேன்.
எப்படியா பசங்களுக்கு வசனம் வரலன்னா
ஏய், போக முடியுமா முடியாதா?
போக முடியாது.
முடியாது. அடி யார ஓடு.
ஆணவ பிடிச்சவளே, கல்யாணம் இவளுக்கு ஒரு கேடா அவளுக்கு. டேய் போடா. டேய் டேய் வாடா, டேய் வாடா வாடா வாடா. டேய் வாடா இங்க, டேய் உன் தாத்தா இருக்க வாடா இங்க. டேய் அங்க வாடா, டேய் சுட்டாடா, டேய். என்னாச்சு பாருடா, டேய் பாருடா, டேய் என்னாச்சு பாருடா, டேய்.
என்னடா பண்ண?
ஒரு அடி தானே அடிச்ச.
அங்கத்தான் வைக்க போற அடிச்சு எங்கேயும் அடிச்சா?
டேய் என்னாச்சு பாருடா, டேய்.
எம்மா கோவிந்தம்மா, ஆய் ஆய் கோவிந்தம்மா, பாப்பா, ஆய் அம்மா, செல்போனா
ஏய் என்னாச்சு பாருடா, டேய் பயமா இருக்குதுடா எனக்கு.
உம்மால கொலை கேஸ்.
ஐயோ என்ன சொல்ற டேய்,
ஐயோ, சண்டைக்காரனை விட்டா கூட விட்டுடுவாங்க, சாட்சிக்காரனை பிடிப்பாங்களே.
விட்டுடுவாங்க. ஏய் பயமா இருக்குதுடா.
ஐயோ சோன வேற புடு.
டேய்
வைக்கா போற கேஸ் பெயில வச்சா கூட வெளியே வர முடியாது.
வர முடியாது. டேய் மூச்சு வந்தா பாரு, டேய் பரவாயில்ல.
பாடே வந்த வாசி பக்கம்னா கூட பரவாயில்ல. என்ன ஒரு ஸ்டேஷனு
என்ன உன் தெரியல எனக்கு, என்ன உன் தெரியல எனக்கு.
என்னது காஞ்சிபுரம்? ஐயோ அப்பா, உன் ஜட்டி அவுத்துட்டு லாலம் கட்ட போறாங்க.
என்னடா சொல்ற?
ஐயோ பாத்து எல்லாம் மீச இந்த பெருசாக்குது.
ஆமாட்டா, வரும்போதே பார்த்தேன்.
பொலிச்சுக்கா பொலிச்சுக்கா.
ஐயோ எனக்கு பயமா இருக்குடா, டேய்.
நான் Kalaidevi எப்படியா பையன் யாருடா
டேய் டேய் மூச்சு வந்தா பாருடா, டேய்.
வண்டி சேரி யாரு என்ன வேற?
டேய் டேய் மூச்சு வந்தா பாருடா, டேய் மூச்சு வருதா பாருடா.
ஐயோ அம்மா செத்து போட்டியா என்ன அம்மா? எலும்பு வாசனை போதாடி
என்ன எலும்பாதுடா?
நோய் மூட்டை வாசனை போதா.
டேய் மூச்சு எங்க வந்து பார்க்கணும். ஏய் நாடி துடிப்பு பாருடா, நாடி துடிப்பு, நாடி துடிப்பு, நாடி துடிப்பு, நடிப்பு துடிப்பு.
நாயை போய் பார்க்கவா? நான்
ஏய் பாடுறாங்க, நாடி துடிப்பு பாடுறா, டேய் பாடுறா. ஆடா கொக்கால பாடுறாங்க, பாடுறாங்க.
நாடி நடிப்பு
நாடி துடிப்புடா பாடுறா, டேய் சீக்கிரம் பாடுறா,
பேசக்கூடாதுடா.
சீக்கிரம் பாடுறா, டேய். ஏய் சீக்கிரம் பாடுறா, பயமா இருக்குதுடா.
ஒரே ஒரு
நாடி துடிப்பு பாத்தியா?
ஊம நாடி அடங்கிய எனக்கு காம நாடி.
அடக்கி என்னடா செய்யுது இப்போ? ஏய் எனக்கு பயமா இருக்குதுடா.
பயப்படாத, உம்மால ஒரு சான்ஸ் கேட்டணும் கொடுத்தா என்ன எனக்கு?
ஏய் அதெல்லாம் முடிஞ்சு போன கதை. இப்ப என்ன செய்யறது?
ஒரு ஏழை பெண், இதுக்கப்புறம் யாரு கேட்க போறா?
யாருக்கு அப்புறம்?
அம்மா ஐயோ, அருடைய தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர
Sir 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 எப்படியா பண்ணிட்டான் சார்? சார்
நீ எங்க பாருங்க தங்கச்சி?
சார் சார் என்ன பாரு சார், நான் ஒன்றும் பண்ணல சார்.
யாரது யாரது தங்கச்சி? அம்மா அம்மா,
அம்மால ஏன்
தங்கச்சி, அண்ணனுடைய தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்றாயே அம்மா.
ஆ எப்பா வர குச்சி
என்னம்மா இது இப்படி அலங்கோலமா காட்சி அளிக்கின்றாயே? உனக்கு என்னம்மா நடந்தது? அம்மா கண்ணை திறந்து பாருமா, கண்ணை திறந்து பாருமா, அண்ணனை பாருமா.
சாக்லேட்டு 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 மம்மெல்லாம் வாங்கி தரேன் சொல்லாத.
முத்தனுக்கு அம்மா
அம்மாட்ட பாய்ச்சி குச்சி
ஐ பைத்தியம் லூசு லூசு. ஏய் லவ் பண்ணலாமா?
எப்படியா முட்டை பைத்தியம் ஆயிட்டு வராடா மச்சான். மத்த சூப்பர் மருந்து.
ஜட்டி தான் வாஜாங்கடா. லவ் you அண்ணா.
அம்மா, என் தங்கச்சிய பாருங்க அம்மா. இந்த இரு கண்களை தெரியாத அண்ணனுக்கு தண்ணீர் கொண்டு வர சென்ற என் தங்கச்சி இப்படி பைத்தியமாக அலைகின்றாளே, இப்படி பித்து பிடித்தல் போல் அலைகின்றாளே. என் தங்கச்சிக்கு என்ன நடந்தது தெரியவில்லையே. ஆண்டவா, தங்கச்சி, ஏழை மக வீட்டுக்குள்ள இளம் பிறையா வந்தவளே, வாழையடி வாழையாக வளர்ந்து வரும் சின்னவளே, பால்வடியும் உன் முகத்தை பார்த்து விட கூடாதா? கண்ணுறங்கு கண்மணியே கண்ணுறங்கு ஆரிராரோ. அம்மா தங்கச்சி எங்கம்மா இருக்க? முத்தழகு அம்மா தங்கச்சி ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை அது நம்பி இருக்குது மண்ண. தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தை யாரு கூறம்மா. தங்கச்சி
தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா, அதற்கு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
அம்மா. ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு என்னை போல அப்பா அம்மா யாரும் இல்ல. தங்கச்சி
ஆண்டவனு நானும் எங்கே அண்ணன் தம்பி போல புள்ள.
எங்கம்மா இருக்கு ஐயா? என் தங்கச்சி பாத்துங்க.
போயா போய்
ஏய் சவுண்ட் வருதா? நீ அடியா?
இன்னொரு இடத்துல கூட சவுண்டு வரும்.
ஏங்க நான் இப்ப அடிக்க போறேன், நீ கீழே உக்காந்து எடுக்கணும்.
ஜாலி ஜோ ஜோ ஜோ.
நம்ம சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு இன்று நம்மை சுமக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு இன்று நம்மை சுமக்குது.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு யாரோ வச்சா தென்னை நம்பி இருக்குது மண்ண.
அம்மா
தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, கூறம்மா. அண்ணவா ஐயோ, இரு கண்களை தெரியாத இந்த அண்ணனுக்கு என் தங்கச்சி துணையாக இருந்தாலே அண்ணுடைய தாகத்தை தீர்க்க வந்தது என் தங்கச்சி இப்படி பைத்தியமாக பேசுகின்றாளே, இப்படி பித்து பிடித்தவளால் பேசுகின்றாளே, என் தங்கச்சிக்கு என்ன நடந்தது தெரியலையே.
ஏய், பேசக்கூடாது, வாய மூடு.
ஐயா
சட்டாப்பை வர மவுத்து வீங்க போடும் சூத்து.
இந்த இங்கிலீஷ் எல்லாம் பேசுது. ஐயா என் தங்கச்சியை பாத்தீங்களா ஐயா? என் தங்கச்சியை பாத்தீங்களா ஐயா? என் தங்கச்சியை பாத்தீங்களா?
ஏய், உன்னை கற்பழித்தது யாரு? உன்னை கற்பழித்து கெடுத்தது யாரு?
அவன் தான் எனக்கு எடுத்தான்.
நாங்க இல்ல தானா?
நீ ஆயா அப்பா மாமா.
ஐயோ ஆண்டவா
நான் ஆயா, நான் பால்வாடி ஆயா.
இறைவா, என் தங்கச்சி சுய நினைவு இல்லாத பேசுகின்றாளே.
ஞாயிற்றுக்கிழமைனா முட்டை போட மாட்டேன் நான்.
என் தங்கச்சி என்ன நடந்தது தெரியலையே அம்மா.
டேய், இரு பார்வையும் தெரியாத நீ ஒரு பெண்ணை கெடுத்து பைத்தியமாக ஆக்கியிருக்கிறார்.
ஐயா.
இப்பொழுதே இந்நாட்டு மன்னரான அழைத்து சென்று அவன்.
தக்க தண்டனை.